மத்திய கல்வி அமைச்சர் தமிழக அரசின் கல்வித்துறைக்கு ஒதுக்கக்கூடிய நிதியில் அரசியல் செய்ய வேண்டாம் என அமைச்சர் அன்பில் மகேஷ் கேட்டுக்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இந்த பரபரப்பான செய்திகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதற்கு காரணம் யார், என்ன, உடனே ஆக்சிடென்ட், அதுக்கு ஒரு என்கொயரி போடும், அந்த என்கொயரி மூலமாக இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதில் இதை கோர்த்து இதை வேறு விதமான ஒரு டைவர்ஷன் அவங்க கொண்டு போடும்பொழுது எனக்கு என்னென்னா, நான் இவ்வளோ நிதி கேட்குறேன், இவ்வளோ டேட்டா வச்சு நான் நிதி கேட்குறேன், இந்த நிதியை தருவதுங்கிற கான்செப்டே எல்லாரும் விட்டுட்டு இப்போ நேராக இந்த இதுக்கு வரும் பொழுது எனக்கு இதை சார்ந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மாணவர்களுக்கான அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய வேலையை இந்த அன்பில் மகேஷ் பண்ணுறான். விட்டா அவன் எல்லாத்தையும் படிக்க வச்சிருவான் போல இருக்கே அப்படிங்கிற ஒரு கோபம் சில கூட்டத்துக்கு இருக்குதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னதுதான், படிக்காத மேதை ஒருவரை காட்டுகிறேன் என்று யாராவது சொன்னால் படித்த லட்சம் பேரை காட்டுவோம் என்று நாம் சொல்வோம், அதற்கு கல்வி அவசியம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த இலக்கை நோக்கி நான் கண்டிப்பாக நான் என்னுடைய பயணத்தை தொடர்ந்து. பொதுவாக நம்ம ஆசிரியர் சங்கங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய உணர்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு விதமான பண்ணுவோம், ஏதாவது கூப்பிட்டு நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். இந்த முறையும் அதே மாதிரி கேட்கணும். கிட்டத்தட்ட ஒரு 31 வகையான கோரிக்கைகள் அவரிடம் வைத்தார். அந்த 12 வகையான கோரிக்கைகளுக்கு நம்ம என்ன செய்வோம், அது எப்படி செய்வோங்கிறத நம்ம அவங்கள்ட்ட எழுத்துப்பூர்வமாக கொடுத்துட்டோம். பட் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமாக அதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதில் அவங்க என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். அதை பார்த்து எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஆசிரியர் சங்கங்கள் வைக்கின்ற கோரிக்கையை பார்த்து காதை மூடிட்டு இந்த பக்கம் ஓடுற கூட்டம் நம்ம கிடையாது. அவளை அழைத்து பேசி அது எது செய்ய முடியும், இப்போ எது செய்ய முடியும், எது காலதாமதம் என்பதை நாங்கள் தொடர்ந்து அதை வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கின்றோம். அவருடைய உணர்வுகளை மதிக்கும் விதமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு குழு அமைத்து கல்வியாளர்களை சந்தித்தோம், மாணவர்களை சந்தித்தோம், அங்கே இருக்கின்ற முக்கிய ஆசிரியர்களை சந்தித்து எல்லாமே ஒரு ரிப்போர்ட் நம்ம வச்சுருக்கோம். நாங்கள் இப்போ நாங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஏன் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு நாங்கள் சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா, எங்களுடைய நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் சிலது எது நமக்கு தேவையானது என்பதெல்லாம் நம்ம வரையறுக்கப்பட்டிருக்கு. அது ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அது நமக்கு ரிப்போர்ட்டை நம்ம வழங்கியிருக்கிறோம் நாங்கள். ஸோ அந்த முதலமைச்சர், நம்மளுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அரசு அதிகாரிகள், ஏன்னா சிஎம் ஆஃபீஸில் நான் எங்களுடைய வேலை நாங்கள் கொடுத்தாச்சு அவங்கள்ட்ட, சிஎம் ஆஃபீஸ் இதுதான் நம்ம பின்பற்ற போகிறோம் என்று சொல்லும்பொழுது கண்டிப்பாக அதுக்கான புரிதல் முழுமையாக தெரியும் உங்களுக்கு.